பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அகிலத்தை படைத்து பரிபாலித்து போஷித்துக் கொண்டிருக்கும் ஏக வல்லவனுக்கே புகழனைத்தும். அல்ஹம்துலில்லா. சர்வ வல்லவனின் உதவியோடு சவால்களை முறியடித்து முழுமூச்சாய் தனது இலக்குகளை அடைய அயராது உழைத்தவர். தான் கற்ற மார்க்க கல்வி மற்றும் உலகக் கல்வி அறிவினை கரையொதுக்கி விடாமல் மக்களிடம் கரை சேர்க்க ஒரு காரணியாக திகழ்ந்தவர். தனது மிருதுவான குணத்தினால் மற்றவர் மனங்களை இலகுவாக கவரக்கூடியவர். ஆம், இவ்வுலகின் நன்மைக்காய் அல்லாஹ் செய்த மாபெரும் கிருபை இறை தூதர்களையும் நபிமார்களையும் மக்கள் பிரதிநிதிகளாக அனுப்பியது. அதிலும் சிரேஷ்டமாக அகிலத்தின் அருட்கொடை அண்ணல் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பியது. அவர்களின் தோண்டர்களாக மார்க்க அறிஞர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு புனிதமிகு மார்க்க ஞானத்தை அளித்தது. ஆம், இன்று அதில் ஒரு பகுதியை அல் குர்ஆனின் விளக்கத்தை கற்றுத் தேர்ந்து அதனை சமூகத்திற்கு கொண்டு செல்ல தயாராக இருந்து கொண்டிருப்பவர் அஷேக் அப்துல்லா உவைஸ் அவர்கள். இலங்கையில் சபரகமுவ மாகாணத்தில் மாவனல்ல ஹிஜ்ராகம எனும் ஊரில் அல்லாஹ்வின் அருட்கொடையாக அன்புமிகு முஹம்மது உவைஸ் பின் அப்துல் மஜீத் மற்றும் பத்ரியா ஆகிய தம்பதியினருக்கு 1985ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 23ஆம் திகதி மகனாக கிடைத்தார் எமது இன்றைய விழாவினை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் கதாநாயகர் சகோதரர் அப்துல்லா அவர்கள். அந்த நொடி எவரும் எண்ணி பார்க்கவில்லை எமது கதாநாயகர் கல்வி பயணத்தில் உன்னத உயரத்தை அடைவார் என்று. எமது கதாநாயகர் சகோதரர் அப்துல்லா 1991இல் தனது முதலாம் கட்ட கல்வி பயணத்தினை 1 தொடக்கம் 2ஆம் வகுப்பு வரை தெலும்பு கஹவத்த ஆண்கள் பாடசாலையிலும், 3 தொடக்கம் 5ஆம் வகுப்பு வரை குருகுட ஆண்கள் பாடசாலையிலும் தொடர்ந்தார். அதன் பின்னர் இறைவனின் நாட்டத்தால் மார்க்க கல்வி மலர்ந்து கிடக்கும் புவனமாய் காட்சியளிக்கும் மீசானியாவில் 1996ஆம் ஆண்டில் தனது மார்க்க கல்வியினை தொடர்வதற்காக கால் பதித்தார். அப்புனிதமிகு கல்வி பயணத்தில் அருள்மறை அல் குர்ஆனினை ஒரு வருடம் மற்றும் 3 மாதங்களில் முழுமையாக மனனம் செய்த முதல் மாணவராக அக்கலாசாலையில் திகழ்ந்தார். அல்ஹம்துலில்லா, அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும். மீசானியாவின் கல்வி பயணத்தின் இறுதி வருடத்தில் சகோதரர் அப்துல்லா அவர்களுக்கு காத்திருந்ததோர் மறவா நிகழ்வு. ஆம், அல்லாஹ் தன்னருள்மறையாம் திருமறையில் நவிலும் இவ்வுலகில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு ஆன்மாவும் மரணம் என்ற ஒன்றை சுவைத்தே தீரும் என்ற வார்த்தையை மெய்யாக்கியது இந்நிகழ்வு. ஆம், மரணம் எனும் மறவா நிகழ்வுக்கு சகோதரர் அப்துல்லாவின் அன்பு தந்தையும் விதிவிலக்கல்ல. ஒவ்வொரு மனிதனினும் முதல் கதாநாயகர் தந்தை எனும் உணர்வுடன் கலந்த உன்னதமான மனிதரை 2004ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் சகோதரர் அப்துல்லா அவர்கள் இழந்துவிட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். தந்தை இழப்பின் தாக்கம் மனதை தகர்த்தாலும் கல்வி கற்பதில் சளைக்காத, சலிக்காத, தளராத அவர் மீசானியா கல்லூரியில் 8 வருடங்கள் அரபி மொழியையும் மார்க்க கல்வி அறிவினையும் கற்று தன்னை ஒரு ஆற்றல் மிகு ஆலிமாக செதுக்கிக் கொண்டார். இன்னும் அவர் ஒரு பண்பான, ஒழுக்கமான, சிறந்த சிந்தனையுடைய மாணவராக தன் ஆசான்களின் உள்ளத்தில் இடம் பிடித்ததோடு அவர்களது பாராட்டுக்களையும் பிரார்த்தனைகளையும் பெற்றுக்கொண்டார். கல்வியினை தேடி படிப்பதில் தீவிர அவா கொண்ட எமது சகோதரர் அப்துல்லா ஈருலக வெற்றியினை பெற்றுத்தரும் மார்க்க கல்வியை தொடர தனது அடுத்த கட்ட பயணத்தை ஆரம்பித்து புறப்பட்டார். ஆம், அதன் தொடராய் சவுதி அரேபியாவில் ரியாத் மாநகரில் அமைய பெற்றிருக்கும் மன்னர் சவுத் பல்கலைக்கழகத்தில் 2006ஆம் ஆண்டில் தனது டிப்ளோமா பட்டப்படிப்பினை அரபி மொழியில் தொடர்ந்த அவர் இறைவனின் அருளினால் அதனை 2007ஆம் ஆண்டில் நிறைவு செய்தார். தனது உன்னதமான முயற்சியால் தனது கலைமானி பட்ட படிப்பினை தப்சீர் கலையில் ஆரம்பித்த இவர் சாதனைகளை நோக்கிய தன் பயணத்திற்காக அடித்தளமிட்டார். புத்தகங்கள் வாசிப்பதில் அதீத ஆர்வம் கொண்ட கலாநிதி அப்துல்லா அவர்கள் தப்சீர் துறையிலும் தன் ஆர்வத்தை விரிவுபடுத்தினார். இவ்வாறு தன் 4 வருட கல்வியினை சிறப்புற பயின்று 2011ஆம் ஆண்டு கலைமானி பட்டத்தை பெற்றுக்கொண்டார். மேலும் அவ்வாண்டிலேயே அன்றும் இன்றும் இனியென்றும் தனக்கு பக்கபலமாய் தனக்கோர் அரணாய் தன் கல்வி விளைச்சலுக்கு உரமிடும் துணைவியை இறை அருளின் நிழலிலே மணந்து கொண்டார். தன் கல்வி பயணம் தொடர வேண்டுமே தவிர நின்றுவிடக்கூடாது என்ற உறுதியில் இருந்த நம் கதாநாயகர் அப்துல்லா தனது அடுத்த கட்டத்திற்கான நகர்வை முன்னெடுத்தார். அதுதான் அவரின் முதுமானி பட்டப்படிப்பு. தான் விரும்பிய துறையில் விலகி விடாமல் அதே தப்சீர் துறையில் தனது தேடலினை தொடர்ந்து கொண்டே சென்றார் சகோதரர் அப்துல்லா.
அறிவுத்தாகம் என்பது தீராத தாகமல்லவா? இவரும் தனது தாகத்திற்கான தேடலில் முழுமூச்சாய் ஈடுபாடு காட்டியவைதான் அவரை ஒரு சிறந்த பாதைக்கு கொண்டு சென்றது எனலாம். முதுமானி பட்டப்படிப்பு என்று ஒரு வரையறைக்குள் மாத்திரம் இருந்து விடவில்லை இன்றைய நிகழ்வினை அலங்கரிக்கும் நம் சகோதரர் அப்துல்லா அவர்கள். தன் அறிவை வளர்க்கும் வழிகளை தாமாக தேடி சென்று கற்பதில் பேரார்வம் அவருக்கு. தான் கற்ற கல்வியெனும் மழையில் பிறரும் நனைய வேண்டும் எனும் கொள்கையில் உறுதியாக இருப்பவரும் நம் சகோதரரே. தனது நேரங்களை வீணாக விட்டுவிடாமல் மார்க்க சொற்பொழிவுகள், தர்பியா அமர்வுகள் என அதிகமாகவே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார் சகோதரர் அப்துல்லா உவைஸ் அவர்கள். முதுமானி பட்டப்படிப்பினை பல அனுபவங்களோடு 2017ஆம் ஆண்டு நிறைவு செய்த இவரின் கல்வித்தாகம் நிறைவடையவா போகின்றது? இல்லை. சகோதரர் அப்துல்லா கலாநிதி வரை செல்ல வேண்டும் என்ற ஆர்வத்தின் அடைவினை அடுத்த ஆண்டிலேயே ஆரம்பிக்கிறார். அவரின் கலாநிதி பயணம் அதிகமாகவே அர்ப்பணிப்புடன் நகர்ந்தது. ஒரு மனிதனின் அறிவு எந்த அளவு வளர்கின்றதோ அந்த அளவு அவரின் ஒழுக்கமும் வலுப்பெறுகின்றது எனலாம். இதற்கான ஓர் உதாரண புருஷராக இருந்தவரே நமது சகோதரர் அப்துல்லா உவைஸ் அவர்கள். தான் தப்சீர் துறையில் எந்தளவு ஆர்வம் கொண்டவர் என்பதனை அவரின் தொடர் கல்வி பயணம் எமக்கு பறைசாட்டிக் கொண்டே இருக்கின்றது. கல்வி என்பது ஒரு கடல், அதற்கு முடிவில்லை என்பது யாவரும் அறிந்த விடயம்தான். ஆனாலும் ஒவ்வொரு கட்டங்களும் கல்வியின் நிலைமையை தீர்மானிக்க வல்லது. அவ்வாறு தான் தன் கலாநிதி பட்டப்படிப்பின் இறுதி கட்டத்தை அடைந்தார் எம் நேசத்திற்குரிய சகோதரர் அப்துல்லா உவைஸ் அவர்கள். வெளித்தோற்றத்திற்கெதுவும் இலகுவாகத்தானே தெரியும், அதன் கஷ்டங்களை அனுபவித்தவர்களுக்குத்தான் உணர முடியும். தன் ரிசாலாவை ஒரு எழுத்து வடிவில் தொகுக்க பல சிரமங்கள் தாண்டி வெற்றி கண்டார் நம் சகோதரர் அப்துல்லா அவர்கள். தமிழ் மொழியில் அல் குர்ஆனின் விளக்க உரைகள் மற்றும் அவற்றின் முறைமைகள் என்ற தலைப்பின் கீழ் தனது ரிசாலாவை 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 11ஆம் திகதி அனைவரின் அங்கீகாரத்தோடும் நிறைவு செய்கின்றார். அல்ஹம்துலில்லாஹ். ஆம், அதுதான் அவர் உத்தியோகபூர்வமாக கலாநிதி என்ற பட்டத்தை தன் பெயருடன் இணைத்த தருணம். அல்லாஹுக்கே புகழனைத்தும்.
கல்வி பயணத்தில் மாத்திரம் அவர் கதாநாயகர் என்று சொல்லிவிட முடியாது. மாறாக தனது தனிப்பட்ட வாழ்க்கையில் கூட ஒரு சிறந்த முன்மாதிரி என்றே கூற வேண்டும். தன் குடும்பம் மற்றும் சமூக தொடர்புகளை கச்சிதமாய் பேணி அவற்றின் கடமைகளை செவ்வனே நிறைவேற்றக்கூடியவர் என்ற உண்மையை எவராலும் மறுக்கவோ மறக்கவோ மறைக்கவோ முடியாது. அவர் தன் மனைவிக்கு ஓர் அரணாய், ஆதரிக்கும் கணவராய், தன் குழந்தைகளுக்கு உறுதுணையாய், அன்பை பொழியும் அழகிய தந்தையாய் பிரகாசிக்கிறார் என்பது தெளிவான உண்மை. மேலும் சமூகத்தில் ஒரு மதிக்கத்தகு மகனாய், அனைவரின் அன்பையும் ஈண்டெடுத்த மனிதராய், தன் பாசத்தினை உரிமையாய் மற்றவர் மீது பொழிபவராய் உள்ளார் என்பதனை சகோதரின் சமூக பணிகள் மூலமாகவும் உற்ற தோழர்கள் மற்றும் ஆசான்கள் மூலமாகவும் அறிந்து கொள்ளலாம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். எனது ஆறு குழந்தைகள் மூத்தவரான அப்துல்லா மகன் தனது கலாநிதி படிப்பை முடித்திருக்கும் இந்த மகிழ்ச்சியான சந்தர்ப்பத்தில் அவருடைய தாய் என்ற வகையில் சில விடயங்களை இந்த சந்தர்ப்பத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். அப்துல்லா மகன் சின்ன வயதிலிருந்தே பொறுமையுடனும் எதை சொன்னாலும் மறுக்காத குணமும் அவரிடம் இருந்தது. அவரை குர்ஆனை சரளமாக மனனமாக மனனம் செய்ய வேண்டும் என்ற ஆசை, அவர் ஹாஃபிலாக்க வேண்டும் ஆசை எனக்கு இருந்த பெரிய ஒரு ஆசை. எனவே முதலில் குர்ஆன் மதரசா மீதானில் சேர்த்தோம். ஒரு மாதத்தில் தாலீம் குர்ஆனை விளங்கி முடித்தார். ஒரு மாதத்தில் தாலீம் குர்ஆனை முடித்தார். அவருடைய திறமைகளை விளங்கி கொண்ட உஸ்தாத்மார்கள் முழு நேர ஹிஃப்ழ் பிரிவில் சேர்க்குமாறு கூறவே இந்த ஆண்டு ஸ்காலர்ஷிப் செய்த பின்னர் மீசானில் முழு நேர வகுப்பிற்கு சேர்த்தோம். மாஷா அல்லாஹ், ஒரு வருடத்தில் குர்ஆனை முழுமையாக மனனமிட்டார். அதைத் தொடர்ந்து ஷரியா கல்வி, பாடசாலை கல்வி முதலிய பல்கலைக்கழக தெரிவுகள், தெரிவு போட்டிகள், பரீட்சை அனைத்திலும் இறைவனின் மிகப்பெரிய உதவியாலும் தனது திறமை முயற்சியினாலும் சித்தியை பெற்று வந்தார். அவருடைய கல்வியற்ற காலங்கள் அனைத்திலும் பல தடங்கல்கள், சில நேரங்கள் கேலி பேச்சுக்களும் சங்கடங்களும் புறக்கணிப்புகளும் கூட முகம் கொடுக்க வேண்டியிருந்த போதிலும் அனைத்தையும் கடந்து வர இறைவனின் உதவியும் அவரது திறமையும் முயற்சியுமே காரணம். அந்த வகையில் தான் 2004இல் தன்னை ஷரியா கல்வியை முடித்து வெளியாகியதும் அவரது தந்தை சுனாமியில் மரணித்தார். மூத்த மகன் என்ற பொறுப்பு அவருக்கு இருந்த போதிலும் தனது மகனை நல்ல முறையை படிக்க வைக்க வேண்டும் என்ற வாப்பா கூறியிருந்தாலும் எனக்கும் கல்வியே எப்போதும் முக்கியம் என்ற எண்ணம் இருந்ததாலும் 2006 முதல் தற்போது வரை அவரை கல்வியின் பாதையிலேயே விட்டுவிட்டேன். அவருடைய இடத்தில் அவரது மூத்த தம்பி இறைவனின் உதவியால் இரண்டாவது மகன் பல பொறுப்புகளை சுமந்து கொண்டு செய்து வந்தமையாலும் இன்னும் அவருடைய கல்வி பாதைக்கு முழுமையாக சப்போர்ட்டாக அவரது வைஃப் அமைந்தமையினாலும் இன்றைக்கு அவர் அல்ஹம்துலில்லாஹ் அவர் ஷரியா துறையில் கலாநிதி பட்டத்தை பெற்று இம்மைக்கும் மறுமைக்குமான தனது வாழ்க்கைக்கான மிகப்பெரிய அடைவடைந்துள்ளார். அவரது அனைத்து நிலைமைகளிலும் எனது துவா அவருக்கு இருந்தது. இனிமேலும் இன்ஷா அல்லாஹ் இருக்கும்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அஷ்ஷெய்க் அப்துல்லாஹ் உவைஸ் அவர்களை பொறுத்தவரையில் அவரோடு சமகாலத்தில் கல்லூரியிலே கற்றவன் என்ற வகையிலே அவர் ஆரம்ப காலம் முதல் அல் குர்ஆனுடைய கல்வியை சிறுபராயத்திலே துவங்கி குறுகிய காலத்திலே அல் குர்ஆனை மனனம் செய்து தொடர்ந்து அவர்கள் ஷரியா துறையை ஆரம்ப கல்வியை எமது கல்லூரி தாருல் உலூம் அல் மீசானியா அரபு கல்லூரியிலே நிறைவு செய்து கொண்டு அல்லாஹ்வுடைய அருளினால் ரியாத் நகரத்தில் இருக்கிற மன்னர் சவுத் பல்கலைக்கழகத்திலே அவருடைய உயர்கல்வியை தொடர்வதற்கான வாய்ப்பை அவர் பெற்றுக்கொண்டார். அங்கும் சரியா துறையிலே அவருடைய மேற்படிப்பை தொடர்ந்து இறுதியாக அண்மையிலே அவரது கலாநிதி பட்டத்தை நிறைவு செய்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். அதுவும் குறிப்பாக அவர் ஆரம்பித்த அல் குர்ஆனுடைய கல்வியின் இறுதியிலே தஃசீர் துறையிலே அந்த கல்வியை பட்டத்தை நிறைவு செய்திருக்கிறார். அதே நேரம் ஷேக் அப்துல்லா அவர்கள் சரியா துறையிலே மிக ஆர்வம் உள்ளவர்கள். அதனை கற்பதிலும் அதே போல போதிப்பதிலும் கற்பிப்பதிலும் மிக ஆர்வம் உள்ளவர். எங்களுடைய ஆரம்ப கட்டத்திலும் கூட எங்களுக்கு நிறைய வழிகள் எங்களுக்கு உபதேசங்கள் செய்தார், வழிகாட்டினார். அதே போல இன்றும் அவர் எங்களுக்கு எல்லா வகையிலும் எங்களுடைய உயர்கல்விகளுக்கும் அவர் உதவியாக இருக்கிறது போல குறிப்பாக இளம் சந்ததியினருக்கு அவர் வழிகாட்டக்கூடியவராகவும் அவர்களை ஊக்குவிப்பவராகவும் இருந்து கொண்டிருக்கிறார். இந்த வேளையிலே அவருடைய இந்த அடைவை இட்டு நாமும் எமது சந்தோஷங்களையும் மகிழ்வையும் பாராட்டுக்களையும் பரிமாறிக்கொள்வதில் பெருமிதம் அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். பாரக்கல்லாஹ் ஃபீக்.
இந்த அடைவுக்காக யார் யாரெல்லாம் உழைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு நிரப்பமான கூலிகளை அல்லாஹ் தஆலா நிச்சயமாக வழங்குவார் என்று பிரார்த்தித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இறுதியாய் தான் இதுவரை காலமும் கற்ற கல்வியினை தொடர்ந்து சமுதாயத்துக்கு காத்திரமாக கடமை புரிய காத்திருக்கும் எமது அன்பு சகோதரர் அப்துல்லா அவர்களுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் வல்லநாயன் அல்லாஹ் பலத்தையும் வளத்தையும் நலத்தையும் நீண்ட ஆயுளையும் ஈருலக வெற்றியினையும் வழங்குவானாக. ஆமீன்.